Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு பூவெல்லாம் வந்து எடுத்து வந்து தலையில் வந்து வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து எல்லாத்தையுமே வந்து கேட்டுட்டாரு, நீ வந்து எதுக்காக சோகமாக இருக்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விஷயத்த வந்து கேட்டார். எதுவும் இல்லைங்க, எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம வந்து விலகி போகிறது தான் வந்து கரெக்டு, அவருக்கு வந்து அவருடைய பொண்ணு தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ வந்து விஜய் வந்து நம்மக்கிட்ட வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு வந்து முயற்சி எடுக்கிறாரு. அந்த முயற்சியில் வந்து விஜய் நீங்கள் வந்து தோத்துட்டீங்க, எப்பயோ வந்து தோத்துட்டீங்க, இப்போ வந்து முயற்சி எடுத்து வந்து ஒன்று ஒரு பிரயோஜனமும் வந்து கிடையாது. ஏன்னா மல்லி இருந்துட்டு உங்களுக்காக வந்து சாக்ரிஃபைஸ் தியாகம் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. அந்த தியாகத்தை வந்து எ எதுக்காக வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் பொண்ணுக்காக தாங்க. உங்கள் பொண்ணை வந்து உங்களுக்காக வந்து காட்டியறதுக்காக வந்து தியாகம் பண்ணுறாங்க. உங்கள் பொண்ணு வந்து உங்ககிட்டயே வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து தியாகம் பண்ணுறாங்க. அந்த வெண்பா குட்டி வந்து உங்கள் கூடயே வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையே வந்து தியாகம் பண்ணுறாங்க. எவ்வளோ தான் வந்து தியாகம் பண்ணுவாங்க உங்களுக்காக வந்து அந்த வீட்டில் வந்து வேலைக்காரியாக இருந்து பொண்டாட்டியாக வந்து மாறி, அதுக்கப்புறம் மறுபடியும் பொண்டாட்டியாக இருந்தே வந்து வேலைக்காரியாக வந்து இவ்வளோ நாள் உழைச்சி இப்போ வந்து ஒன்றும் இல்லாத வந்து சோத்துக்கே வழி இல்லாமல் மல்லியோட தயவில் வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. மல்லியோட வேலையில் வந்து போயிட்டு அவங்க வந்து டெலிவரிக்கெல்லாம் வந்து போயிட்டு அவங்க வந்து சம்பாரிச்சு போடுற தயவில் வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து யாராக இருக்கும்? யார்? அந்த ராஜேஸ்வரி, கேடுகட்ட ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். இதில் வந்து இன்னொரு பிளான் வந்து போட்டுட்ருக்காங்க. யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தாங்க. இந்த ரஞ்சிதா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பொழந்துருவாங்க. சன்ட்ராக வந்து இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி பிச்சை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க பாட்டுக்கிட்ட அப்படின்ற மாதிரி தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பிளான் வந்து என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசனுக்கும் வந்து ஆப்படிக்கணும், இந்த மல்லிக்கும் ஆப்படிக்கணும், விஜய்க்கும் ஆப்படிக்கணும். அப்போ வந்து விஜய்க்கு வந்து லைட்டாக ஆப்படிச்சுட்டு விஜயை மட்டும் தூக்கிடணும், மீதி ரெண்டு பேரையும் வந்து பிச்சை எடுக்க வந்து விட்டுறணும் அப்படின்ற மாதிரி வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. அப்படி வந்து பிளானை வந்து போடுறதுல தான் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, தெளிவாக வந்து பிளானை போட்டிருக்காங்க ராஜேஸ்வரி வந்துட்டு. என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இது என்னது, விஜய் வந்து ரஞ்சிதா நான் வந்து உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடறேன், இந்த கதிரேசனுக்கு வந்து நம்ம அப்படியே ஒத்து போகிற மாதிரியே போயிட்டு அப்படியே வந்து மல்லியை வந்து அட்டாக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து விஜயை வந்து கலண்டு அப்படி வந்து கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்ற பிளானில் வந்து வச்சுட்ருக்காங்க. அந்த பிளானுக்கு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து சரி ஓகே, இதுக்கு வந்து நான் என்ன பண்ணணும், விஜய் மாமா வந்து நான் வந்து மறுபடியும் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னா நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாங்க. அப்படி வந்து யோசிக்கும் போது தான் வந்து ரஞ்சிதா வந்து சொல்லி சொல்கிறாங்க. ராஜேஸ்வரி வந்து ரஞ்சிதா கிட்ட வந்து சொல்லி சொல்லும்போது, நீ வந்து அவங்ககிட்ட வந்து போய் நிறைய ட்ராமா வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும், அவங்க கூட வந்து போய் நீ வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி அவங்க பண்ணுறது வந்து மொத்தமாக வந்து கொலாப்ஸாக இருக்குது, என்னால் வந்து டார்ச்சர் வந்து தாங்க முடியல, இப்படி வந்து உங்ககிட்ட இருந்து இருந்து எல்லாத்தையும் வந்து பிடுங்கிட்டாங்களே, அவங்களெல்லாம் ஒரு மனுஷியாக கூட நான் வந்து மன்னிக்கல, நான் ஏதோ வந்து முட்டாள்தனமாக வந்து அவங்க கூட வந்து இவ்வளோ நாள் வந்து இருந்துட்டேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நீ வந்து சொல்லி விஜய்க்கு வந்து புரிய வச்சு அவனை வந்து எப்படியாச்சும் வந்து உன் பக்கம் வந்து வழியில் வந்து திருப்பு, அதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து கழட்டி விடு அப்படின்றது தான் வந்து பிளானு. மல்லியை கழட்டி விட்டுட்டதுக்கப்புறம் இந்த பிளான் வந்து போக போகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து முன்னாடியே வந்து மல்லி வந்து ப்ரிப்பேராக இருக்கணும். இப்பயும் வந்து விஜய்க்கு தான் வந்து ஆபத்து வருது வருது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். மல்லி வந்து விஜய் வந்து காப்பாற்றுவாங்களா இல்லை விஜய் வந்து மல்லியை வந்து விட்டுருவாரா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.